சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689814 9382689814. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆதிசக்தி நிலை, இப்படியெல்லாம் சொல்லணுமோ அத்தனை ஒற்றை வார்த்தை சொன்னதான் ஆதி மூலம் என்று அழைக்கப்பட்டது. அதுதான் ஓம்காரம், பிரணவ மந்திரம். எச்சில் படாது என்றெல்லாம் வழங்கப்பட்டது. அது என்ன எச்சில் படாதுன்னா, இதுவரையும் யாரும் எந்த மொழியிலும் ஓங்காரத்தை சொன்னதில்லை என்று பொருள். அப்போ நாம சொல்கிற மற்ற சொல்கிறதுனா வெறும் உச்சரிப்புக்குரியது. தேன் சாப்பிட்டா எப்படி சுவையாக இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், காற்று எப்படி சுடுறதுல அவங்கவுங்க அனுபவிச்சு தான் பார்க்க முடியும். சரி, யாரும் யாருக்கும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து எப்படி மற்றவங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அவங்கவுங்க அனுபவிச்சு தான் பார்க்க முடியும். அதனால தான் இந்த ஓம்காரம் என்பது எச்சில் படாது என்று சொல்லப்பட்டது. ஆனால் தமிழ் சித்தர்கள் அதையும் நுட்பமாக உய்த்துணர்ந்து அதை தங்கள் தவசக்தியால் 51 குறியீடுகளாக பிரித்து கொடுத்தாங்க. அது எப்படி முடியும்னா, இசை என்பது என்ன, அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு சரிகம பதினஞ்சு 7 சுரங்களை அடிப்படை இலக்கணங்களாக வகுத்து கொடுத்த சித்தர்கள் அது தங்கள் தவசக்தியினால் உய்த்து உணர்ந்தது போல ஓங்காரம் என்கிற பேசா மந்திரம், அஜிபா மந்திரம் என்கிற இந்த அகரம் உகரம் மகரம் ஓம்காரத்தையும் பிரணவ மந்திரம் நுட்பமாக ஆராய்ந்து நமக்கு 51 குறியீடுகளை பிரித்து கொடுத்து அதில் சிறப்பாக 6 குறியீடுகளை வழங்கினாங்க. ஆனால் இந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு எல்லாம் நடக்குமானா நடக்கும். ஆனால் எனக்கு ஒரு தகுதி வேணும். என்ன தகுதி? நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாருக்கெல்லாம் நம்ம உதவி செஞ்சோமோ அவங்களாம் நல்லா இருக்கணும்னு முதல்ல எங்கேயும் எப்போதும் முதல்ல அதை வேண்டணும். சில பேர் எனக்கு உதவி செய்யணும் நல்லா இருக்கணும்னு வேண்டுறாங்க. ஆனால் அது போதாது, பட்டியல் போடணும். உங்களுக்கு இப்போ என்ன வயசு? 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு, 90 வயசு, பரவாயில்ல. உங்கள் வாழ்க்கையில் இறைவன் தினசரி ஏதோ ஒரு மனித வடிவில் வர்றார். ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் நல்ல செய்கிறாங்க, கெட்ட செய்கிறாங்க, கூட்டி குறைச்சி எப்படி இருந்தாலும் சரி, எதுவுமே செய்யாமல் இருக்காங்க, அவங்களுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பேருந்தில் போகிறோம், ஒரு பயணம் செய்கிறோம், யாரும் இல்லை, அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்க. அதான் உண்மை, அதான் நடக்குது. அதுவும் ஒரு மற்றவங்க நமக்கு உதவி செய்கிறாங்க, நாம மற்றவங்க, ஒரு கூட்டு சமுதாய அமைப்பு இது. 50 பேர் போகிறாங்க, அதனால் நம்மளும் பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்றது தான் ஒரு எண்ணம். அது ஒரு வழிமுறை. அவங்க எதுவும் செய்யலை, அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துருந்தாலே போதும். சில சமயம் பேருந்துலேயோ ரயில்லையோ வந்து என்ன இருக்கும், அவங்க இப்போ எல்லாம் மொபைலில் எல்லாம் மூழ்கி போகிறாங்க. மொபைல் இல்லாத காலத்தில் அவங்க பாட்டுக்கு எல்லாம் வாய மூடின்னு இருப்பாங்க. நான் நிறைய முறை பார்ப்பேன், இது என்னது இவ்வளோ நீண்ட பயணம் வெளியூர் போகும்போது. அப்போ எல்லாம் அவங்கவுங்க பாட்டு வேலையை பார்த்து தூங்குறோம், தூங்குவாங்க, தூக்கம் வரலைன்னா இதான் அவங்க அமைதியாக இருப்பாங்க. ஒரு 50 பேரை வாய மூடி சுமாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பயண நேரத்தில் தான், அந்த பேருந்து போன்ற நீண்ட தூர பேருந்து பயணத்தில் அது ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதுவே இறங்கி விட்டால் அவங்கவுங்க மற்றவங்களோட பேசுறது கொள்வது பல்வேறு வேலைகள் செய்து அப்படியே போகும் இல்லையா? அதனால தான் சமுதாயன்றது கூட்டு முயற்சி. எனக்கு என் கஷ்டம் தீர்ந்தால் போதும்ப்பா, நான் மற்றவங்க கதைக்கெல்லாம் வரல, நீங்கள் என் பிரச்சனை தீர்த்து நான் அப்புறம் ஊருக்கு உழைக்கிறேன், ஊருக்கு பற்றி சிந்திக்கிறேன், என் பிரச்சனையை தீர்த்து வைங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, என் கடங்காரன் வீட்டு வாசல் நிற்கிறான் அப்படி இப்படின்னு நீங்கள் கேட்கலாம், தவறே கிடையாது. அவங்கவுங்க பிரச்சனை முதல்ல அவங்கவுங்களுக்கு தான். இந்த கஷ்டம் தீர்ந்தால் தான் நம்ம அடுத்தவங்களை பற்றி சிந்திக்க முடியும். ஆனால் முதல்ல உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்க அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. எனக்கு யாருமே உதவி செஞ்சல, நான் தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்கேன். அப்புறம் என்ன, இத்தனை பேருக்கு நான் வழி சொல்லியிருக்கேன், நான் யார்ட்டையும் கை நீட்டினதில்லை. நான் அப்படியே யாருன்னா உதவி செஞ்சாங்கன்னா நான் உடனே நன்றி சொல்லிடுவேன், thanks சொல்லிடுவேன். உதவி என்பது பணம் கொடுத்து செய்யக்கூடிய உதவியெல்லாம் மிக சிறப்பு. ஆனால் அதுவே உதவி கிடையாது, அது மட்டுமே உதவி கிடையாது. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மானப்பெரிது. யார்கிட்ட எங்கெங்கேயோ போகும்போது வழி கேட்குறோம். வழி கேட்காம நம்ம வந்து நேராக போக முடியாது. என்னதான் கூகுள் லொக்கேஷன் போட்டாலும் அது போய் எங்கேயாச்சும் பள்ளத்தில் இறக்கி விட்டுடும். அதனால் ஒன்றுக்கு பக்கத்து வீட்டுக்கு போய் நம்ம பக்கத்து தெருவில் போய் ஒரு முகவரி விசாரிக்கணும். அங்கே யாராச்சும் வேறு ஒருத்தவங்க வந்து நமக்கு வழி சொன்னால் தான் அந்த இடத்த நம்ம சென்று சேர முடியும். உடம்பு சரியில்லைன்னா எந்த டாக்டரை பார்த்தா நல்லது அப்படின்றத மற்றவங்க சொல்கிறாங்க. எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு எந்த ட்ரெயின் போகுது, எந்த பஸ்ஸு போகுது, எத்தனை மணிக்கு போகுது, இந்த மாதிரி தகவலை மற்றவங்க சொல்கிறாங்க. என்ன பாடம் படித்தா எந்த வேலை கிடைக்குன்றதை மற்றவங்க சொல்கிறாங்க. இப்படி பல விஷயங்களை, தேவைகளை நாம் மற்றவரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம், பூர்த்தி செய்கிறோம். நான் எத்தனை பேருக்கு எவ்வளோ உதவி செஞ்சிருக்கேன், என்ன நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நல்லா புலம்பக்கூடாது. நாம் கடன் படுகிறோம். மற்றவங்க நமக்கு உதவி செஞ்சால் அது நன்றி கடன். அந்த கடனை நம்ம தான் தீர்க்கணும். எப்படி? ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டால, thanks சொல்லிட்டால கர்மம் தீராது. யார் நமக்கு உதவி செய்தார்களோ அதே போல் பதிலுக்கு அவர்களுக்கு நாம் உதவி செய்யணும். அதுதான் இயற்கை நியதி. அதை மாற்றிவிட்டு வெட்டி பந்தவாக இருந்தால் இருக்கலாம். நம்ம நாங்களே கஷ்டப்பட்டு நாங்களே உழைச்சி நாங்களே சம்பாதிச்சு நாங்களே நல்லா இருக்கிறோம், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம்னு. ஆனால் மற்றவங்களுடைய உடல் உழைப்பு, மூளை உழைப்பு எல்லாம் ஆலோசனை எல்லாத்தினால தான் ஒருத்தர் நல்லா இருக்க முடியாது. தன்னந்தனியாக யாரும் எந்த சாதனையும் செஞ்சு வாழ முடியாது. அதனால் உங்கள் ஒரு நோட் புக் எடுங்க. உங்களுக்கு என்ன வயசு ஞாபகம் வருது, சின்ன வயசில் 5 வயசு, 10 வயசு, 20 வயசுன்னு எந்த வயதில் ஞாபகம் வந்தாலும் அந்தந்த வயதில் யார் யாரை சந்திச்சிங்க, யார் யார் என்னென்ன பேசுனாங்க அப்படின்றதுல கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பல வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுருக்குது டக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். அப்போ அந்த மாதிரி யார் யார் என்னென்ன உதவி செஞ்சாங்களோ அதெல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு மற்ற உதவிகளையும் கவனித்து நம்ம நன்றி கடன் பட்டியல் தயார் பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளே 20 வயசில், 19 வயசில், 20 வயசுலேருந்து 21 வயசுக்குள்ளே யார் யார் என்ன உதவி செஞ்சாங்க, அப்புறம் அடுத்த வயசு, அடுத்த வயசுன்னு இப்படி நீங்கள் நிகழ்காலம் வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக தன்னை உணர்தல் என்ற ஒரு நிலையை அடையிறதுக்கு நீங்கள் மிக மிக சரியான வழிமுறையில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். இப்போ நன்றி கடனை பட்டியல் போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் யார் யார் என்ன உதவி செஞ்சாங்கன்றது பட்டியல் திரும்ப எழுதணும் சொன்னால் போதாது. நன்றி கடனை உங்களுக்கு யார் யார் உதவி செஞ்சாங்க, ஒன்றாவது படிக்கும்போது, ரெண்டாவது படிக்கும்போது, இந்த தெருவில் போகும்போது, வரும்போது, வேலைக்கு போகும்போது, உடம்பு சரியில்லைன்னா வேணும்னு பேர்களை எழுதுங்க. வெறுமனே எனக்கு உதவி செஞ்சவங்க நல்லா இருக்கணும்னு வேணும்னா அது 50%, 50% பலன். நேருக்கு நேராக உங்கள் வாழ்க்கையில் சந்தித்த நபர்கள் பெயர்கள் தெரிஞ்ச வரைக்கும் ஞாபகம் வர வரைக்கும், அப்படியே எல்லாரும் நல்லா இருக்கும் ஞாபகம் வராது. முடிஞ்ச வரையும் பெயர்களை எழுதுங்க. பெயர் தெரியாத நபர்கள், சந்தேகமாக பேர் இருக்குது, ராமசாமியா ராமச்சந்திரனான்னு இப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இந்த உதவி செய்தவர் அப்படின்னு ஏன் எழுதி வைங்க. இதெல்லாம் வந்து ஒரு பதிவு மாதிரி, அதாவது ரெக்கார்ட்ஸுன்றாங்களே ஆங்கிலத்தில், அது மாதிரி டாக்குமெண்ட்ரி ரெக்கார்ட்ஸுன்ற மாதிரி நீங்கள் வந்து அதெல்லாம் பதிவு செஞ்சு வச்சு உங்கள் வாழ்க்கைக்கு சித்திரகுப்தன் என்ற யமன்கிட்ட இருக்கிறவருடைய கணக்கு வழக்கெல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது இருக்கட்டும். நமக்கு நம்முடைய கண்களால் நம்மை நாமளே என்ன பண்ணணும், பரிசோதனை செய்து நமக்கு நாமளே சான்றிதழ் வழங்கி கொள்வது என்றால், நீங்கள் முதல்ல உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உதவி சந்திச்சிங்க, யாரெல்லாம் உதவியெல்லாம் கேட்டு பெற்றீர்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி. நன்றோ நினைத்த பிறகு, நல்லோ நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் யார் என்ன உதவி செஞ்சாங்களோ அதெல்லாம் உடல் உழைப்பு, ஆலோசனை சொல்கிறது, வழிகாட்டுறது, தூக்க முடியாத ஒரு பொருளை தூக்கி திணறும் போது உதவி செய்கிறது, வழி தெரியாத இடத்துல வழி சொல்கிறது, இப்படி எல்லாமே உதவி தானே தவிர பணம் கொடுத்து செய்யதான் உதவி நினச்சிக்காதீங்க. அதுவும் உதவி, அதுவும் மேலே நமக்கு சிறப்பான உதவிகளை செய்யக்கூடியவர்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ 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 ஓ ஏ, ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்த தந்து போகர் காக்க இமை பொழுதும் நீங்காதவன், இமை பொழுதும் நீங்காதவன். ஆ உ இ ஓ ஏ இம். ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, இமைப்பொழுது நீங்காதவன் இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி காக்க, மந்திரமூர்த்தி காக்க, எங்குரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க, யம படர் வராது ஓம் ஐம் ரீம் வெல் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க, ஏகம் பரம் என்று காலங்கிநாதர் காக்க, ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க, ஐயம் இன்றி ஐயா நாராயணசாமி காக்க, ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க, ஓடு மூச்சினை ஓங்காரசாமி காக்க, அன்னை தந்தை தெய்வ குருவே தேவன் ஔவையார் காக்க, காக்க காக்க சித்தர்கள் காக்க, இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ வி ஓ ஏ இம், ஆ உ ஏ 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 ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ இம். உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கணும் வருத்தப்படுறவங்க 20 வயதுலேருந்து 60 வயது வரை நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையணும் வேண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் பிரசவமடைந்து நீண்ட ஆள் நல்ல ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும்.
ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் பிறகு. கணவனை பிரிந்திருக்கும் மனைவி, மனைவி பிரிந்திருக்கும் கணவன் எல்லாரும் ஒன்று சேரணும். பெற்றோர்களை பிரிந்திருக்கும் குழந்தைகள், குழந்தைகளை பிரிந்திருக்கும் பெற்றோர்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் படிக்கிற இதெல்லாம் போதை பழக்கத்தோடு காதல் போன்ற விவகாரங்களில் ஈடுபடாமல் எதிர்கால போட்டி இருந்து அதுக்குரிய தகுதியில் வளர்த்துக்கிட்டு சிறப்போடு இருக்கணும். நம்பி பணம் கொடுத்து அவசரத்தை உதவி செஞ்சால் திருப்பி தராமல் ஏமாத்துறாங்கன்றவங்களுக்கு அதெல்லாம் வந்து சட்டம். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் த ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். நிலம் நன்மை, நிலம் நன்மை, நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு நிலம் நன்மை, நிலம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஆ உ இந்த ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ அது ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ இம் நிலம் நன்மை நிலம் நன்றி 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 மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இன்னெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ இம். இன்னெல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி.
ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ ஆ உ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நம்பிருக்க, நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஆ ஓ ஏ அதெல்லாம் சொன்னாங்களா? ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை யாரு? ஆ உ இ ஓ ஏ எம். ஆ ஆ உ சேஸ் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு. வெளிநாட்டிலிருந்து, இந்தியாவின் பிற பகுதியிலிருந்து நம்முடைய நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு போக்குவரத்து என்று பல வகையாக கஷ்டப்படுறவங்க மக்கள் எல்லாரும் உடனடியாக உடனடியாக தீவிர விசாரணை கண்ணாடி தவம் என்று செய்து கொண்டே இருப்பார்கள். ஆ உ ஏ ஓ ஏ எம் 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 ஆ உ ஏ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. ஆ ஓ ஏ ஓ ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்தன பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு ஆ ஓ ஏ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. மகிழ்ச்சி. ஓய்வாளர் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி. மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த பிறகு. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை கண்டு பயன்பெறுவோம், மகிழ்ச்சி அடைவோம். ஆ உ இ ஓ ஏ எம் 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 ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ ஊ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ இம். ஆ ஓ ஏ ஓ ஏ இம். ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். நிலம் நன்றி நன்றி, மகிழ்ச்சி. நல்ல நேற்று பிறகு, நல்ல பிறகு. ஆ உ இ ஓ ஏ இம். நிலம் நன்மை, நன்றி நன்றி. ஆ உ.